சுக்ரீவனுக்கு உதவிய ராமனைப் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாலி கிஷ்கிந்தா என்ற வானர ராஜ்யத்தின் சக்தி வாய்ந்த அரசராக இருந்தார். அவருக்கு ஒரு தனிப்பட்ட வரம் உண்டு. அவர் எதிரியைச் சந்திக்கும் போதெல்லாம் எதிரியின் சக்தியின் பாதியை தனது சக்தியாக்குவது. இது அவரை ஒவ்வொரு போரிலும் வெற்றியடை செய்தது. வாலி தனது சகோதரரான சுக்ரீவனை கிஷ்கிந்தா ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றினார். சுக்ரீவன் மலைகளில் அடைக்கலமடைந்து வாழ்ந்து வந்தார். அப்பொழுது சுக்ரீவன் காட்டில் இராமனைச் சந்தித்தார். சுக்ரீவன் இராமனுடன் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். அதன்படி சீதா தேவியை கடத்திய ராவணனை கண்டுபிடிப்பதில் ராமனுக்கு உதவுவதாக உறுதிமொழி அளித்தார். ஆனால் எனக்கு வாலியின் பிடியில் இருக்கும் என் மனைவியையும் மற்றும் கிஷ்கிந்தா ராஜ்யத்தையும் மீட்டுத் தர வேண்டும் என்று ராமனிடம் கோரிக்கை வைத்தார். மேலும் வாலியின் வரத்தைப் பற்றி சுக்ரீவன் ராமனிடம் தெரிவித்தார். அதனால் நேருக்கு நேர் வாலியை எதிர்த்து தோற்கடிப்பது என்பது முடியாத காரியம் என்றார். நான் சென்று வாலியை என்னுடன் யுத்தம் செய்ய அழைக்கின்றேன் என்றார் சுக்ரீவன். நீங்கள் மறைந்திருந்து தாக்கினால் மட்டுமே வாலியை வீழ்த்த முடியும் என்றும் கூறினார். அதனால் Raman வெளியில் மலையும் மரமும் அடர்ந்த பகுதியாக பார்த்து மறைந்து கொண்டு வாலிக்காக காத்திருந்தார். வாலி வெளியே வந்தவுடன் வாலியை நோக்கி அம்பை எய்து தாக்கினார். வாலி காயம்பட்டு கீழே விழுந்தார். வாலி ராமனை பார்த்து நீங்கள் செய்தது நியாயமா என்று கேட்டார். Raman தர்மத்தை காப்பதுதான் என் கடமை என்றும் விளக்கிக் கூறினார். வாலி இராமனின் விளக்கத்தை ஏற்றுக்கொண்டார். சுக்ரீவன் மீண்டும் கிஷ்கிந்தாவின் அரசனாக முடிசூடினார்.